உங்கள் வாழ்வில் நீங்கள் மன்னிப்பே கேட்க தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக எத்தனை முறை மனம் வருந்தி கைகளை உயர்த்தியிருக்கிறீர்கள்? சற்று சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் நோக்கம் நேர்மையாக இருந்தபோதும், உங்கள் செயல்பாடு உண்மையின் பக்கம் இருந்தபோதும், யாரோ ஒருவர் உங்களை தப்பாக புரிந்து கொண்டதற்காக அல்லது உங்கள் மீது பழி சுமத்தியதற்காக நீங்கள் தயங்கி தளர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறீர்களா? அந்த கணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அங்கே உங்கள் மனசாட்சி ஏமாற்றப்படவில்லை, உங்கள் ஆன்மபலம் காயப்பட்டது. மன்னிப்பு என்பது ஒரு அற்புதமான விஷயம். அது உறவுகளை புதுப்பிக்கும், பிணக்குகளை முடிவுக்கு கொண்டு வரும். ஆனால் நீங்கள் குற்றமற்றவராக இருக்கும்போது அதை ஓர் ஆயுதமாக பயன்படுத்தும் உலகம் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறது? பல சமயங்களில் நாம் ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர அல்லது ஒரு உறவை இழக்கக்கூடாது என்பதற்காக நம் தவறு இல்லாவிட்டாலும் மன்னிக்கவும் என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் நண்பரே, இது ஒரு ரகசியமான ஆத்ம தியாகம். நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது நீங்கள் மூன்று முக்கியமான விஷயங்களை இழக்கிறீர்கள். உங்கள் உரிமை, உங்கள் மீது தவறை எளிதாக சுமத்திவிடலாம் என்ற தவறான பாடத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். உங்கள் மனசாட்சி, செய்யாத தவறுக்காக நீங்கள் வருந்தும்போது உங்கள் மனதின் ஆழத்தில் நீங்கள் நேர்மையற்றவராக உணர்கிறீர்கள். உங்கள் அடையாளம், நீங்கள் பலவீனவர் என்று வெளி உலகுக்குச் சொல்கிறீர்கள். இன்று நாம் பேசப்போவது பிடிவாதத்தைப் பற்றியோ சண்டையைப் பற்றியோ அல்ல. நாம் பேசப்போவது மன்னிப்பு கேட்காமல் உங்கள் உண்மையான வலிமையையும் நேர்மையையும் நீங்கள் உலகுக்கு எப்படி பிரகடனம் செய்வது என்பதைப் பற்றித்தான். மன்னிப்பு கேட்காதே என்று நான் சொல்லும்போது அது பிடிவாதமாக இருப்பதல்ல. அது நான் என் செயல்களின் மீது, என் நேர்மையின் மீது உறுதியுடன் இருக்கிறேன் என்று உங்கள் உள்மனதிற்குச் சொல்லும் வலிமையின்அடையாளம். இந்த பயணம் உங்கள் மனசாட்சியை பாதுகாக்கும் கலையை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
உங்கள் சுயமரியாதையை காக்கும் அந்த கவசத்தை நாம் இப்போது உருவாக்கத் தொடங்கலாமா? மன்னிப்பு கேட்க மறுப்பது ஏன் பலவீனம் அல்ல, அது ஏன் மிக பெரிய வலிமை என்று ஆழமாக பார்க்கலாம். மன்னிப்பு கேட்பது சில நேரங்களில் ஏன் பலவீனத்தின் அடையாளமாக மாறுகிறது? மன்னிக்கவும், இந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வருவதற்கு முன் அது உங்கள் மனதின் கதவுகளை திறந்து எதிரிக்கு இடம் கொடுக்கிறது. எப்படி? சிலருக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்பது நீங்கள் தவறு செய்ததை அவர்கள் நம்புவதற்காக அல்ல, மாறாக நீங்கள் பலவீனமானவர் என்பதையும் உங்களை எளிதில் கட்டுப்படுத்த முடியும் என்பதையும் நிரூபிக்கத்தான். மன்னிப்பு என்பது ஓர் உணர்வுபூர்வமான ஒப்பந்தம். அதில் நீங்கள் குற்றமற்றவராக இருந்தும் கையெழுத்திடும்போது உங்கள் மீது சுலபமாக பழி சுமத்தலாம் என்று அந்த உலகிற்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்கிறீர்கள். ஒரு உண்மையான வலிமையான மனிதன் தவறு செய்யாதபோது சண்டையிடவோ சத்தம் போடவோ மாட்டான். அவன் உறுதியாக நிற்பான். உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாயிருக்கும்போது அதை நிரூபிக்க நீங்கள் யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான்.
விளக்கம் அளிப்பதை தவிர்த்தல். ஒரு குற்றம் சுமத்தப்படும் போது நீங்கள் நான் அதை செய்யவில்லை, ஏன் செய்யவில்லை என்று விளக்கம் கொடுக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை மேலும் சிக்கலுக்குள் தள்ளும். அதற்கு பதிலாக ஒரே ஒரு உறுதியான வாக்கியத்தை சொல்லுங்கள். இது உண்மையில்லை, இதற்கு மேலும் பேசுவதற்கு ஏதுமில்லை என்று சொல்லிவிட்டு மௌனமாகிவிடுங்கள். பழியை ஒதுக்குங்கள். அவர்களின் கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் எண்ணம் இவை அனைத்தும் அவர்களின் சுமை. அதை உங்கள் தோளில் ஏற்றிக் கொள்ளாதீர்கள். உங்கள் கைகளிலிருந்து அந்த சுமையை உதறிவிடுங்கள். சுயமரியாதையே நிரூபணம். அடுத்தவர்களின் ஒப்புதலுக்காக நீங்கள் உங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேட்காதீர்கள். பொய் சொல்லி நீடிக்கும் உறவை விட சுயமரியாதையுடன் கூடிய தனிமை சிறந்தது. சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் யாருக்காகவோ வேண்டி மனதிற்கு பிடிக்காமல் மன்னிப்பு கேட்கும்போது உங்கள் மனதில் ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறதல்லவா? அதே நேரத்தில் நீங்கள் உறுதியாக நான் தவறு செய்யவில்லை, என் நேர்மை எனக்கு தெரியும் என்று நிற்கும் அந்த ஒரு கணம் உங்கள் இதயத்திற்குள் ஒரு பெரிய வலிமை பிரகாசத்தை ஏற்படுத்தும். இந்த உலகில் பலவீனமானவர்களை விட மனசாட்சிக்கு உண்மையாயிருக்கும் வலிமையானவர்கள்தான் தேவை. உங்கள் ஆன்மாவின் ஒளியை அணைக்க யாருக்கும் இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் உள் வலிமையை பாதுகாப்பது எப்படி என்று பார்த்தோம். ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லாத போது அதற்கு பதிலாக நீங்கள் என்ன உறுதியான ஒரு மாற்று செயலை செய்ய வேண்டும்? அடுத்த 5 நிமிடங்களில் பார்ப்போம்.
நம்மை சுற்றியிருக்கும் உறவுகளில் மன்னிப்பு கேட்பது எப்படி ஒரு சங்கிலி தொடராக மாறுகிறது என்று பார்க்கலாமா? பலர் உங்களை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வைத்திருக்க அல்லது தங்கள் மனதின் குற்ற உணர்வுகளை உங்கள் மீது சுமத்த நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் தவறு செய்யாத போது மன்னிப்பு கேட்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு ஒரு ரகசிய அனுமதியை வழங்குகிறீர்கள். இனிமேலும் என்னை நீங்கள் தவறாக நடத்தலாம், என் மீது பழியை சுமத்தலாம், ஏனெனில் நான் அதை எதிர்த்து பேச மாட்டேன். இதுதான் மன்னிப்பு என்ற பெயரில் நீங்கள் உங்கள் மீது பூட்டும் சங்கிலி. சில உறவுகள் உங்களை எப்போதும் குற்ற உணர்ச்சியிலேயே வைத்திருக்க முயற்சிக்கும். அங்கிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். மன்னிப்பு கேட்க மறுப்பது என்பது உங்கள் சுயமரியாதைக்கான எல்லையை வகுப்பதாகும். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வது எப்படி? உறுதியான இல்லை. ஒருவர் தொடர்ந்து உங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்படத் தேவையில்லை. நீங்கள் ஒரே ஒரு உறுதியான வாக்கியத்தை மட்டும் சொல்லலாம். இந்த விஷயத்தில் நான் தவறு செய்யவில்லை, இதை நான் மீண்டும் விவாதிக்க விரும்பவில்லை. Full stop. இதுதான் உங்கள் எல்லை. ஆழமான மூச்சு. அவர்கள் தொடர்ந்து சத்தம் போட்டால் அல்லது கோபப்பட்டால் நீங்கள் அதை பார்த்து பயப்படவோ பதட்டப்படவோ தேவையில்லை. அவர்களின் உணர்ச்சிகளுக்கு நீங்கள் பொறுப்பல்ல. ஆழமாக ஒரு மூச்சை இழுத்துவிட்டு அங்கிருந்து விலகி செல்லுங்கள்.
சுயமரியாதை முக்கியம். உறவை இழந்து விடுவோமோ என்ற பயத்திற்காக உங்கள் நேர்மையை இழக்காதீர்கள். ஆரோக்கியமான உறவுகள் உங்கள் நேர்மையை மதிக்கும். அற்பமான சண்டைகளுக்காக உங்களை தாழ்த்த கட்டாயப்படுத்தாது. உங்கள் மனதுக்குள் இருக்கும் உண்மையான நேர்மையை இந்த உலகம் மதிக்கும் நாள் வரும். ஆனால் அதுவரை அதை நீங்கள்தான் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கு வலிமையாக உணரும்போது நிமிர்ந்து நிற்கும் அந்த ஒரு கணம், அந்த நிமிர்வுதான் மன்னிப்பு கேட்காதே என்ற மந்திரத்தின் உண்மையான அர்த்தம். நீங்கள் உங்கள் சுயமரியாதையை உயர்த்தும் போது உங்களைச் சுற்றியுள்ள உலகம் தானாகவே உங்கள் மதிப்பை உணரும். இப்போது இந்த பேச்சின் உச்சக்கட்டத்திற்கு வந்துவிட்டோம். மன்னிப்பு கோருவதற்கு பதிலாக நீங்கள் எடுக்க வேண்டிய மிக உறுதியான மூன்று மாற்று செயல்கள் என்னவென்று பார்க்கலாமா? அதுதான் உங்கள் வலிமையை பிரகடனம் செய்யும் இறுதி வழி.
நண்பர்களே, நாம் இப்போது பேச்சின் முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். தவறு செய்யாதபோது மன்னிப்பு கேட்பதால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்தோம். ஆனால் மன்னிப்பு கேட்க மறுக்கும்போது நீங்கள் சண்டையிடக்கூடாது. மன்னிப்பு கேட்க மறுப்பது என்பது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குவது. அந்த வெற்றிடத்தை நீங்கள் எதைக் கொண்டு நிரப்பப் போகிறீர்கள்? கோபத்தையா? இல்லை, உறுதியான செயலால். உங்கள் மௌனம் பலமானது. அதை உங்கள் செயல்பாடுகள் மூலம் நிரூபிக்கும்போது உங்கள் வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். No apology, only action. மன்னிப்பு கோருவதற்கு பதிலாக நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று உறுதியான மாற்று செயல்கள் இங்கே இருக்கின்றன. நிதானமான எல்லை நிறுத்தம், த ஃபர்ம் பவுண்டரி. தவறான குற்றச்சாட்டு வரும்போது உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும் பேசுங்கள். இது உண்மை இல்லை. என்னுடைய மதிப்புக்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேன். இந்த விஷயத்தில் மேலும் விவாதிக்க நான் விரும்பவில்லை. இதன் மூலம் நீங்கள் உங்கள் நேரத்தையும் மனதையும் அவர்களின் எதிர்மறை எண்ணங்களுக்கு பலியாகாமல் பாதுகாக்கிறீர்கள். வேலைதான் பதில். அவர்கள் உங்களை குறை சொல்லும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் உங்கள் வேலையில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் கவனத்தை உடனடியாக உங்கள் அடுத்த இலக்குக்கு திருப்புங்கள். நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க உங்கள் வாய் பேச வேண்டாம், உங்கள் சாதனைகள் பேசட்டும். உங்கள் அமைதியான ஆனால் ஆக்ரோஷமான முன்னேற்றம்தான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடி. முழுமையான விலகல். உங்களை தாழ்த்த முயற்சிக்கும் நபர்களுடன் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதையும் நெருங்கி பழகுவதையும் முற்றிலுமாக நிறுத்துங்கள். அவர்கள் உங்களை தொடர்ச்சியாக காயப்படுத்தினால் அந்த உறவை மெதுவாக விட்டு விலகுவதுதான் உங்கள் சுயமரியாதையை காக்கும். சுயமரியாதை உள்ளவர்களுக்கு சில நேரங்களில் தனிமை கூட ஒரு வரம்தான். சற்று கற்பனை செய்யுங்கள். உங்களை தாக்கி மன்னிப்பு கேட்ட சொன்னவர்கள் நீங்கள் அமைதியாக எந்த பதட்டமும் இல்லாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றிகளை பார்க்கும்போது அவர்கள் என்ன செய்வார்கள்?
அவர்கள் பேசி பேசியே சோர்வடைந்து விடுவார்கள். ஆனால் நீங்கள் சத்தமில்லாமல் உயர்ந்து கொண்டே இருப்பீர்கள். மன்னிப்பு கேட்காதே என்று நான் சொல்வது உங்களை நீங்களே கௌரவப்படுத்திக் கொள்ளச் சொல்வதுதான். உங்கள் கண்ணியத்தை உங்கள் கைகளிலிருந்து நழுவ விடாதீர்கள்.
என் அன்பு தோழனே, உன் வாழ்க்கை உன் கைகளில் இருக்கிறது. உன்னை யாரோ ஒருவர் குற்றவாளியாக்க முயற்சிக்கும்போது நீ தலை குனிந்து மன்னிப்பு கேட்கிறாய் என்றால் நீ உன் வலிமைக்கு சவால் விடுகிறாய். இன்றிலிருந்து அந்தச் சவாலை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம். பக்கத்தில் இருப்பவர்கள் உன்னை கீழே தள்ளிவிட முயற்சி செய்யலாம். நீ விழுந்தால் அவர்கள் உன்னை தாண்டி சென்று விடுவார்கள். ஆனால் நீ உறுதியாக உன் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தால் அவர்கள் உன் பின்னாலேயே நின்று விடுவார்கள். உன் நேர்மை எனும் வாளை நீ கீழே வைக்காதே. இன்றிரவு நீங்கள் தூங்கச் செல்வதற்கு முன் ஒரு கண்ணாடி முன்னில் நில்லுங்கள். உங்கள் கண்களை பாருங்கள். ஆழமாக மூச்சை இழுத்துவிட்டு உங்களுக்குள் நீங்களே இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். நான் என் செயல்களில் உறுதியாக இருக்கிறேன். நான் நேர்மையுடன் இருக்கிறேன். நான் தவறு செய்யவில்லை. நான் யாருக்காகவும் என் சுயமரியாதையை தியாகம் செய்ய மாட்டேன். இந்த வார்த்தைகள் உங்கள் மனதுக்குள் ஆழமாக பதியட்டும். இனி யாராவது உங்களை தாழ்த்த நினைத்தால் நீங்கள் சத்தம் போட வேண்டாம். புன்னகையுடன் உங்கள் வேலையை தொடருங்கள். உங்கள் நிம்மதியும் உங்கள் வெற்றியும் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். இந்த உலகில் உள்ள எந்த சக்தியாலும் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் மனம் தளராமல் உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாயிருக்கும் வரை. மன்னிப்பு கேட்காதே. உன் வலிமையை உலகிற்கு பிரகடனம் செய். உங்கள் மகத்தான வாழ்க்கையின் நிம்மதியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றி நிச்சயம். உங்களின் அறிவு பயணத்துக்கு தேவையான மேலும் பல ரகசியங்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.